தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
யாருமே நாங்கள் எதிர்பார்க்கல. அண்ட் வேட்டுவம் படத்துக்காக வந்து அவர் கிட்டத்தட்ட நிறைய நேரங்கள் எங்களோட வேலை செஞ்சிருக்காரு. இந்த படம் இல்லாமல் எங்களோட மெட்ராஸ் படத்துலவே எங்க கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இது யாருமே எதிர்பார்க்க முடியாது. இந்த மரணம் எப்படி அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள், ஸ்டண்ட்மேனை உலுக்குற மாதிரி எங்களையுமே ஒரு பெருசாக உலுக்கிருக்கு. அண்ட் எங்களால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்குமே அதுலேருந்து ரியலைஸ் ஆக முடியல, ரிலீஸ் பண்ண முடியல. அதுலேருந்து எங்களால் ரெக்கவரும் ஆக முடியல. அண்ட் ரியலி சாரி, அவரை மிஸ் பண்ணிட்டோம். என்ன சொல்கிறது, அந்த ஸ்டண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவருக்கான எல்லா விதமான பாதுகாப்பு உபகரணங்களோட ரொம்ப திட்டமிடலோட ரொம்ப பாதுகாப்பாக தான் நடந்தது. அண்ட் அது மீறி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை எங்களால் ஏற்றுக்கவும் முடியல, அண்ட் எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக Sorry, எமோஷ்னலான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அண்ட் ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு வந்து ஒரு வேண்டுகோள் இருக்குது. அண்ட் ஸ்டண்ட் யூனியன் மெம்பர்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்றது வந்து இது மூலமாக கேள்விப்பட்டோம். அந்த தமிழக அரசுக்கும் அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதை மறுபரிசீலனை செய்து அவங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் பாலிசி ஸ்டண்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து அதை திரும்பவும் கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அண்ட் அந்த குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கு அந்த ஸ்டண்ட் யூனியன் எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அண்ட்
இப்போ இது இந்த சம்மந்தம் உங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இன்னும் எனக்கு என்னன்னு தெரியல. அண்ட் அது சட்ட ரீதியாக என்ன பிரச்சனையோ அதை பார்த்துட்டு.